நமது தொகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளினுடைய பயிர்களினுடைய நிலை என்ன, இதற்கு இன்சூரன்ஸ் எப்படி இதற்கு கிடைக்கப்பட வேண்டும், இந்த மக்களினுடைய பாதிப்பு என்ன என்பதை நன்கு ஆராய்ந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு அறிக்கையாக சமர்ப்பணம் செய்து உண்மையாகவே இந்த மக்களுக்கு தேவையான நிவாரணங்களை நூத்துக்கு நூறு சதவீதம் இந்த அரசு பெற்றுக் கொடுக்கும் என்பதை இந்த மக்களுக்கு நான் இந்த வேளாண் நிலத்திலிருந்து நான் உறுதிபட கூறுகிறேன். நானும் கூட சட்டமன்ற உறுப்பினர் என்பவர் சட்டமன்றத்திற்கு செல்வதும் மக்களினுடைய கோரிக்கைகளை செல்வதற்கு கிராமமாக சென்று அரசு பணிகளை திட்டங்களை தொடங்கி வைக்கக்கூடியவராகவும் மட்டுமல்ல, உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினரும் ஏறக்குறைய மிகப்பெரிய ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு விவசாயி என்பதையும் உங்களுக்கு நினைவுபடுத்த நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அனைத்து பயிர்களையும் விவசாயம் செய்கிற, அனைத்து கால்நடைகளையும் வைத்து பராமரிக்கிற ஒரு க ஒரு நிபுணத்துவம் பெற்ற ஒரு விவசாயி என்பதையும் தெரியப்படுத்தி கொண்டு, உங்களுடைய கஷ்டம், உங்களுடைய வருத்தம், அதுதான் என்னுடைய வருத்தம். நான் என்றும் உங்களினுடைய பக்கத்திலேயே நான் இருக்கிறேன், உங்களோடையே இருப்பேன் என்பதையும் நான் தெரியப்படுத்துகிறேன். இந்த அறிக்கையெல்லாம் என்ன செய்யறோம், உறுதியாக மாநில சர்க்காருக்கும் மத்திய சர்க்காருக்கும் இதை தெரியப்படுத்துகிறோம். இந்த காற்று பன்றிகளை அழிப்பதில் லட்சக்கணக்கான பன்றிகள் இங்கு பல்லின பெருக்கமாக வந்துவிட்டது. அது நேரடியாலாம் வீடியோவெல்லாம் பார்த்தா அப்படியே அந்த பயிரை அப்படியே அடிச்சு சாப்பிட்றத ஒரு மிகப்பெரிய ஒரு கவலை கிடைக்கிற மாதிரி இருக்கிறது. இதுக்கு நம்ம பிரைவேட் கம்பெனிஸ்லையும் ஒரு டோனர்ஸ் லிஸ்ட் ரெடி பண்ணி இதை வந்து சிஎஸ்ஆர் ஃபண்ட்ல இதை எப்படி இந்த பன்னியெல்லாம் நம்ம ஒழிக்கிறது, இதுக்கு நம்ம ஒரு கூட்டு குழுவாய் இந்த பயிர் காலகட்டங்களை தாண்டி நம்மளுடைய ஹார்வெஸ்ட் முடிஞ்சதுக்கு பிறகு இதை எப்படி நம்ம ஒழிக்கணும்னு சொல்ற ஒரு முடிவு பண்ணி அதை இந்த அரசு முழுமையாக அழிப்பதற்கு நான் உங்களோடு இருந்து அந்த பணியை செய்து கொடுக்கிறேன் என்பதை இந்த கிராம மக்களுக்கு நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். அதிகாரிகள் நம்ம டிஆர்டியில இருந்து நம்ம பிடிஓஸ் வந்திருக்காங்க, தாலுகா ஆஃபீஸ்ல இருந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்காங்க, நம்ம ஜாயிண்ட் டைரக்டர் அக்ரி வந்திருக்கிறாங்க, டிடி வந்திருக்காங்க, பிஏ டூ அக்ரி வந்திருக்கிறாங்க, அனைத்து புள்ளியியல் துறையிலேருந்து வந்திருக்கிறாங்க, ரெவன்யூல வந்திருக்காங்க. அனைவரும் இணைந்து இதுக்கான வரைவு அறிக்கையை தாக்கல் செய்து நல்ல முறையில் இந்த மக்களின் கோரிக்கையை தீர்த்து கொடுப்போம்.
சார், கேரளா அரசு வந்து எடுத்த நடவடிக்கை வந்து தமிழக அரசு எடுக்குமா?
கேரளா அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறது?
அது ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே வந்து காட்டுப்பன்றியை கட்டுப்படுத்த நாங்கள் மாநில அரசு வந்து துப்பாக்கி சுடலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த மாநில அரசே கையில் எடுத்திருக்குது.
இல்லை, அதற்கான முழுமையான சட்டத்திட்டங்களை பார்க்க வேண்டும். இது வந்து ஒரு மாநிலம் சார்ந்த இது ஒரு பிரச்சனையாக நீங்க பார்த்திட முடியாது. இது வந்து ஒரு மத்திய அரசு சார்ந்த ஒரு பிரச்சனை. இந்த வனவிலங்குகள் என்பது வனம், வனத்தில் இருக்கக்கூடிய மரங்கள் எது, வன விலங்குகள் எது என்பதை ஒரு கேட்டகரிஸ் பண்ணியிருக்காங்க. இதுல வந்து நம்மளுடைய முயல், மான், காட்டுப்பன்றி, புலி, சிங்கம், நரி, பாம்பு இனங்கள் இதையெல்லாம் இதையெல்லாம் நேரடியாகவே நம்ம என்ன செஞ்சிட முடியாது, இதை நம்ம கையாண்ட முடியாது. அதுக்கான ஒரு உரிமையை இதுவரைக்கும் என்ன செய்யல, பார்லிமெண்ட்ல அது ஒரு சட்டமா ஏற்றணும்.
அப்ப பாராளுமன்றத்துல சட்டம் இயற்றுகிற போது நம்மள மாதிரி இருக்கக்கூடிய மக்கள் பிரதி எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினரிடம் இந்த கருத்தை நாங்கள் உறுதியாக சொல்வோம். எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் திருமதி கனிமொழி கருணாநிதி அவர்கள் தொடர்ந்து மக்கள் பிரச்சனையை மக்கள் கன்றம் என்ற நிகழ்ச்சியில் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார்கள். அடுத்த முறை வரும்போது இந்த பகுதியை சார்ந்த இடத்தையும் தேர்வு செய்து இந்த மக்களினுடைய கோரிக்கையை எடுத்து சொல்லி இப்ப நடைபெறுகிற இன்றைய நடைபெறுகிற இந்த தேதியில் நடைபெறுகிற இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த ஃப்ரெஷ் மீட்டை இங்க இருக்கக்கூடிய நம்மளுடைய ரெசல்யூஷன் காப்பியை அவங்களுக்கு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு நம்ம அனுப்பி வைக்கிறோம். இந்த முறையே நாடாளுமன்றத்தில் அவங்களுடைய குரலை இது தொடர்புடைய விஷயத்தை நம்ம ஒழிப்பதற்காக அவர்களிடம் நாம் வலியுறுத்துவோம். அதனால எந்த மாநில அரசு ஒரு திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்துகிறதோ அதை தமிழ்நாடு அரசு அதை முன்னின்று நடத்தி அதை வலு சேர்ப்பதாகவும், மற்ற மாநிலங்கள் இந்த அரசினுடைய கொள்கையை பின்பற்றி நடப்பதற்கு ஒரு முன்னெத்தியாராகவும் செயல்படுகிற அரசாகவும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதியினுடைய அரசு இருக்கும் என்பதை உங்களுக்கு தெரியப்படுகிறேன்.
தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் வட்டம், எங்கள் ஊர் அயன் கசக்குளம் கிராமம். நாங்கள் வந்து இப்போ பாரம்பரியமாக விவசாயம் பண்ணிக்கிட்டே வர்றோம். அதில் மக்காச்சோள பயிரை வந்து எப்பயுமே இந்த மாதம் காரிஃப் பட்டத்தில் விவசாயம் பண்ணுவோம். இப்போ அஞ்சு வருஷமாக மக்காச்சோளத்தை வந்து காட்டுப்பன்றிகள் தொல்லை தாங்க முடியாமல் ரொம்ப சேதாரம் பண்ணுது. அந்த சேதாரத்தை தடுக்கவும் முடியலை எங்களால், பண்ணி அடிக்கவும் முடியலை. இன்றைக்கி எங்கள் ஊருக்காரர் ஒரு ஆள் மோகன்ராஜுங்கிறவர் தோட்டத்தை பார்க்க காலையில் ஏழு மணிக்கு ஆறரைலேருந்து ஏழரைக்குள்ளே வந்திருக்காரு. அவர் வரவும் ஒரு கூட்டம் வந்து அவர் பண்ணியிருக்கவும் விரட்டியிருக்காரு. விரட்டவும் அந்த பன்னி என்ன செஞ்சுன்னா இவரை கடிக்க ஆரம்பிக்கவும் ஒரு பன்னி கடிச்சிட்டு மீத பன்னியெல்லாம் போயிடுச்சு. இவர் சத்தம் போட்டு அங்கேருந்து ஊருக்கு போன் அடித்தார். நாங்கள் வந்து ஒரு பத்து பேர் இருபது பேர் ஊர்லேருந்து கிராமத்துலேருந்து பத்து ஐம்பது பேர் வந்தோம். வந்த உடனே அவர் எங் பன்னி எங்கப்பா இருக்குன்னா இதுக்குள்ளே இருக்குன்னாரு. நாங்கள் வந்து தேடி பார்த்தோம். தேடி பார்த்தோம் அந்த ஒரு முப்பது பன்னி இருபது பன்னி ஓடிடுச்சு. இந்த ஒரு பன்னி என்னாச்சு எங்களை விரட்ட ஆரம்பிச்சிருச்சு. விரட்ட ஆரம்பிச்சதும் நாங்கள் கூட வந்த ஆள் ஒரு ஆள் சமூகராஜுங்கிறவரையும் ராமசாமிங்கிறதையும் ரொம்ப கடித்து தொல்லை பண்ணோம். நாங்கள் அணை கம்புட்டு எடுத்த கம்புட்டை எடுத்து அடித்தோம். அடித்ததில் அது சாகலை. சாகலைன்னா பிறகு இருக்கிற கம்புகளை வச்சு அந்த முகத்தில் ஓட்டு சிதைச்ச பிறகு தான் அது இறந்தது. இந்த காட்டுப்பன்றி தொல்லைகள் ரொம்ப இருக்குனால இப்போ ஆள் உயிருக்கும் பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது. அதனால் தமிழ்நாடு அரசு வந்து எங்கள் பன்றிகளை வந்து எப்படி ஒழிக்கணுமோ அந்த வேலை ஒழித்து எங்கள் விவசாயத்தை பாதுகாத்து தரும்படி உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். ஆனால் விவசாயம் இப்படியே போனால் நாங்கள் விவசாயம் பண்ண முடியாது. இப்போ இன்றைக்கி இருந்து யாரும் களைக்கும் வேலை செய்கிற ஆளுகளும் வரமாட்டேங்கிறாங்க இந்த பன்னிக்கு பயந்துக்கிட்டு. நாங்கள் உரம் போடவருக்கு ஆள் கூப்பிட்டாலும் நாங்கள் பன்னி இதுக்கு வரமாட்டேங்கிறோங்கிறாங்க. அதனால் நாங்கள் விவசாயமே தொழில் ரொம்ப அடியோடு பாதிக்குது. அதனால் தயவுசெய்து விவசாயிகளை பாதுகாக்கணும்னா தமிழக அரசு வந்து எங்களை ஒரு நல்ல முறை கொண்டு வந்து இந்த காட்டு பன்றிகள் தொல்லையிலேருந்து நீக்கி தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.